Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் மூத்த பத்திரிகையாளர் கோட்டீஸ்வரன் நம்முடன் இணைகிறார். வணக்கம் சார்.
சார் வணக்கம்.
அதிமுகவின் தோல்வி மேற்கு மண்டலத்திலிருந்து தொடங்கும் அப்படின்னு திருப்பூர் நிகழ்ச்சியில் பங்கேற்று முதலமைச்சர் பேசியிருக்கிறார். Edappadi தன்னை எம்ஜிஆர் ஜெயலலிதா மாதிரி கருதிக்கிட்டு ரொம்ப சவுண்டாலாம் பேசுகிறாருன்றார். மேற்கு மண்டலத்தில் கடுமையான இந்த அளவுக்கு விமர்சனத்தை வைக்கக்கூடியதுக்கு என்ன காரணம்? அதாவது மேற்கு மண்டலத்தில் அதிமுக ஒரு வலிமையாக இருக்கிறது அப்படின்ற காரணத்திற்காகவா, அதை உடைக்க வேண்டும் என்பதற்காக முதலமைச்சர் அங்கே இப்படி பேசியிருக்கிறாரா?
ஒரு முக்கியமான ஒரு பார்வை இப்போ நீங்கள் கேட்குற கேள்வி. ரெண்டு விஷயம் நடக்குது ஒரே நேரத்தில். ஒரு சைடு வந்து திமுக வந்து கோயம்புத்தூர் கொங்கு மண்டலம் மேற்கு மண்டலம் இதை வந்து உடைக்கணும். உடைச்சி அதிமுகவிடம் இருக்கிற அந்த கைவசம் இருக்கிற சட்டமன்ற தொகுதியை அதிகமாக பெறணும் அப்படின்றதுல திமுக தொடர்ந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு. குறிப்பாக சொல்லணும்னா செந்தில் பாலாஜி வந்து அங்கே வந்து ரொம்ப ஆக்டிவாகவே ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காரு.
வாரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மாற்றுக் கட்சியிலேருந்து வந்து திமுகவில் சேர்ந்துட்டு இருக்காங்கன்னு வந்துக்கிட்டே இருக்கும் செய்தி.
ஆமாம்,
ஆமாம்,
வந்துக்கிட்டே இருக்குது. அமைச்சராக இல்லைனா கூட ஷேடோவில் சத்தமே இல்லாமல் பேரே வராமல் போய் பார்க்கறது, கிராமங்களாக போகிறது, கல்யாணம் காது குத்துக்கு காசு கொடுக்கறது, திருவிழாக்கு வந்து ஸ்பான்சர் பண்ணுறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் வந்து நிறைய பண்ணிகிட்ருக்காரு. ஸோ அவர் செந்தில் பாலாஜி கொடுக்குற அந்த தைரியத்தில் ஒரு சைடு, இன்னொன்று திமுக தலைவருக்கு வந்து அவருக்குன்னு ஒரு புரிதல் இருக்கும் இல்லையா, இந்த ஜோனில் தான் நம்ம வந்து கோட்டை விடுறோம், இந்த ஜோனில் தான் நம்ம தோக்குறோம், இப்போ இந்த ஜோனை சரி செய்யணும் அப்படின்ற அந்த புரிதலும் வந்து ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ அதனால் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா கொங்கு ரீஜனில், அதாவது நமக்கு ஈரோடு, நாமக்கல், கோயம்புத்தூர், திருப்பூர், பொள்ளாச்சி, உதகமண்டலம், இந்த இடத்துல வந்துட்டு நம்ம வந்து திமுக வந்து அதிக சீட்டுகளை பெறணும்னு சொல்லிட்டு அவங்க அவங்க வேலையை ஆரம்பிச்சுட்டு அந்த உங்களுடன் ஸ்டாலின் நிகழ்ச்சி பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட அங்கேயே போய் இருந்து கேம்ப் மாதிரி பண்ணி அதை எந்த அளவுக்கு பெருசு பண்ண முடியுமோ அவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த சைடு என்ன நடக்குதுன்னா, இவர் Edappadi பழனிசாமி அவர்கள் ஒரு பஸ்ஸை எடுத்துக்கிட்டு டெல்டா ஃபுல்லாக சுற்றி வந்துட்டார். ஏன்னா டெல்டாவில் திமுக வந்து கோட்டையாக இருக்குது, அண்ணா திமுக அங்கே வந்து நிறைய சீட்டுகளை தோல்வி சென்றது. ஆனால் இல்லை இவர் என்ன குறிக்கோளாக வைத்து பிரச்சாரம் பண்ணுறாருன்னா, டெல்டாலேயே உள்ளே புகுந்து திமுக வந்து கட்சியை வந்து கொஞ்சம் அதிகமான ஓட்டுகள் திமுக கிட்ட விட அதிமுக வாங்கி நம்ம டெல்டாலேயே திமுக கிட்டேருந்து கொஞ்சம் சீட்டுகளை நம்ம எடுத்துட்டோம்னா கோயம்புத்தூர் நம்ம எப்படியா இருந்தாலும் நம்ம திருப்பி அங்கே போய் லாஸ்ட்டில் போய் கிளியர் பண்ணிக்கலாம். அப்போ டெல்டாலேயே வந்து தென் மாவட்டம் டெல்டாவில் வந்து நான் வந்து திமுகவோட சீட்டுகளை எண்ணிக்கையை குறைச்சிட்டு அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் இந்த இடத்துல இருந்து அதிகமாக வந்தால் நாங்கள் அதிமுக திருப்பி ஆட்சிக்கு வர்றது உறுதி அப்படின்றது இவர் நம்பிட்டு இவர் ஒரு சைடு பிரச்சாரமாக போகிறாரு. அவர் என்ன பண்ணுறாரு, உங்களுடன் ஸ்டாலின் திட்டங்கள் அதெல்லாமே வந்து கோயம்புத்தூரை மேற்கோள் காட்டி அவர் பண்ணுறாரு. ஸோ இது பப்ளிக் எப்படி பார்க்க போகிறாங்கன்றது நம்ம புரிஞ்சுக்கணும். பட் என்னென்னா மேலேருந்து அரசியல் பண்ணுறதுன்றது வேற. இப்போ விஜய் அவர்கள் வந்து ஒரு அறிக்கை அந்த மாதிரி விட்டுக்கிட்டு இருக்கிறாரு. இவங்க என்னன்னா ஃபீல்டுக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது முதல்வரும் போகிறாரு, முன்னாள் முதல்வரும் ஃபீல்டில் இருக்கிறாரு. அப்போ இதை வந்து நம்ம அப்படி புரிஞ்சுக்கலாம். இது வந்து கிட்டத்தட்ட அவங்க வந்து அந்த எலெக்ஷன் மோடுக்கு ரெண்டு பேரும் வந்துட்டாங்க. அதாவது அதிமுக திமுக முன்னாடியே போயிட்டாங்க. ஏன்னா எதிர்கட்சின்ற அந்த காரணத்தினால கிட்டத்தட்ட ஒரு 80 தொகுதி சுற்றிட்டாங்க. இவங்க வந்து இப்போ ஒரு ஒரு நகரமாக போகிறாங்க. நகரத்தில் போயிட்டு சிதம்பரத்துக்கு போயிருந்தார் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். இதே இந்த உங்களுடன் ஸ்டாலின் அந்த இதுதான். இப்போ அங்கே கோயம்புத்தூரில் வந்து அவங்க திருப்பி ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. அதனால் இது வந்து ஒரு ஒரு நல்ல போட்டியாக இருக்கும் 2026. அதாவது திரும்பி திமுக அப்படியே ஜெயிச்சிரும் அப்படின்ட்டுலாம் அந்த ஒரு பேசுபொருள் இருந்தது. இன்றைக்கி களத்தில் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி ஒரு பேசு பொருள்லாம் இல்லை. திமுகவுக்கு நிறைய எதிர்ப்பு, கெட்ட பெயர்கள், ஆன்டி இன்கம்பன்சின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. அந்த 4 ஆண்டு காலத்துக்கு பிறகு அவங்களுக்கு வந்து நிறைய சிக்கல்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வந்துக்கிட்டு இருக்கு.
இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி டெல்டா பகுதியில் edappadi சுற்றுப்பயணம் போகும்போது அங்கே இருக்கக்கூடிய விவசாயிகள் மத்தியில் ஒரு ரெஸ்பான்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இது அதிமுக ஒரு கூடுதல் ப்ளஸ்ஸாக தானே பார்க்கப்படுது. ஏன்னா edappadi யே தலைவராக அங்கீகரிச்சுக்கிறது ஒரு பக்கம், டெல்டா பகுதியில் அவருக்கு ஒரு ஆதரவு இருக்குது அப்படின்றது, விவசாயிகள்லாம் வராங்க அப்படின்றதே ஒரு பெரிய விஷயமா தானே நினைக்க தோணுது.
ஒரு சில ஆய்வுகள் தனிப்பட்ட முறையில் பத்திரிகையாளர்கள் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. இந்த ஆய்வில் என்ன வருது அப்படின்னா, விவசாயிகள் மத்தியில், விவசாய கூலிகள் மத்தியில் edappadi பழனிசாமி அவர்களை வந்து ஒரு சாமானியராக பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது அவர் தலைவராக ஏற்றுக்கிறீங்களா, இல்லை ஒரு பெரிய கட்சி இதுவா, அவருக்கு ஆளுமை இருக்கா, அதெல்லாம் இல்லை. எங்களில் ஒரு ஆள், அந்த டிராக்டர் வச்சு ஓட்டுற மாதிரி ஒரு ஃபோட்டோ, மாட்டு வண்டியில் போகிற மாதிரி ஃபோட்டோ, இந்த தலப்பா கட்டிட்டு போகிற மாதிரி, அப்புறம் காலில் செருப்பு இல்லாமல் வயக்காட்டில் நடந்து போகிற ஃபோட்டோ, இந்த ஃபோட்டோவெல்லாம் போட்டு தான் ஃபுல்லாக டெல்டாவில் ஃபுல்லாக போகிறாங்க. அவரும் அங்கே போகும்போது என்ன பேசுகிறாருன்னா, அது நன்னிலம் மாவட்டம் திருவாரூரில் அவருக்கு நல்லா தெரியுங்க அதிமுக அங்கே வீக்குன்னு. திருவாரூரில் 40 நிமிஷம் நின்று அதில் 20 நிமிஷம் விவசாயி பிரச்சனையே பேசுகிறார். ஒரு ஒரு தலைவர்களுக்கு பார்க்கும்போது தெரியும்ல, நம்ம முகத்தை எப்படி பார்க்குறாங்க, நம்ம பேசுகிறத கேட்குறாங்களா கொள்கிறாங்களா, அதெல்லாம் பார்க்கும்போது என்ன பண்ணுறோன்னா டெல்டாவில் அவர் இது பண்ணுறாரு. இப்போ இதே இந்த சைடு முதலமைச்சர் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து சரியாக ஒர்க் அவுட் ஆகலை, அது சாதி ரீதியாக ஒர்க் அவுட் ஆகலையா, இல்லை மக்களுக்கு நம்ம பேசுறது புரியலையா, அதனால கொங்கை வந்து ஜோனின் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு திமுக தலைவரும் வந்து அந்த சைடு போய் பண்ணுறாரு. அதனால் 210 ஜெயிப்போன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு திமுகவில் சொன்னாங்க. திருச்சி பக்கம் நான் போகும்போது ஒரு போர்டு பார்த்தேன், ஒருத்தர் திமுகவில் 234க்கு 234 போட்டு வச்சிருக்கிறாரு. அதாவது இந்த ஓமக்குச்சி நரசிம்மன் ஒரு படத்தில் வந்து ஏலம் விடும்போது 2000 4000 அந்த மாதிரி அரசியல் கட்சிகள் சொல்கிற அந்த எண்ணிக்கை இருக்குது பாருங்க. அப்போ தான் நமக்கு வேடிக்கையாக தான் இருக்குது. அதாவது அதிமுகவும் வந்து கணிசமாக வந்து வாக்கு வங்கி உயர்கிறது. அதனால் அதிமுக ஆட்சி வருமா அப்படின்னு அந்த கேள்வி நம்ம வைக்கும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, மக்கள் வந்து இல்லை இல்லை கூட்டணின்றது முக்கியம், கூட்டணி எப்படி போகுன்றதை பார்க்கணும், அது டிசம்பரில் தான் தெரியுன்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போது ஒரு விஷயம் என்ன இங்கே புரியுதுன்னா, அரசியல் கட்சிகளும் அந்த மைண்ட் செட்டுக்கு வராங்க தேர்தலுக்குன்னு, மக்களும் வந்து இவங்க பண்ணக்கூடிய இந்த பிரச்சாரம் வந்து பார்க்குறாங்களா, நமக்கு வேணுன்ற திட்டங்கள் கிடைக்குதா அப்படின்றது மக்களும் வந்து கவனிக்கிறாங்க. அது வந்து ஒரு ஒரு ஆட்டோ சூடு பிடிக்குது.
இப்போ உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் அப்படின்னு நம்ம பேசும்போது சொன்னீங்க. ஏற்கனவே இந்த நிகழ்ச்சியில் கூட முதலமைச்சர் பேசும்போது உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் நல்ல ஹிட் ஆயிடுச்சு, மக்கள் நலனுக்கான திட்டம், இந்த திட்டத்தை தடுக்கிறதுக்கு அதிமுக நீதிமன்றத்தில் போய் வழக்கு தொடுத்தாங்க. நீதிமன்றம் கடைசியில் அவருக்கு ஒரு 10 லட்ச ரூபா அபராதம் விதிச்சு தமிழக அரசு கட்டுங்கன்னு சொல்லுங்க. இவ்வளோ அவமானம் தேவையா? அதாவது ஒரு மக்களுக்கு நலத்திட்டம் கிடைக்கிறது தடுக்கிறது என்ன உங்கள் நோக்கம் அப்படின்னு கேட்குறாரு. அதிமுகவின் நோக்கம் மக்கள் நலத்திட்டங்களை தடுப்பதா அல்லது உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்ற பெயரை மட்டும் இருக்கக்கூடாதுன்னு நினைச்சு போனாங்களா? ஆனால் இந்த பிரச்சாரம் இப்படி எடுக்கும்போது திமுகவுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்டாக போய் நிற்குமா? அது
அடுக்கடுக்காக ஒரு 3-4 கேள்வி டெக்னிக்கலாக கேட்டிருக்கீங்க, நல்ல கேள்விகள் அனைத்துமே. இந்த ஃபஸ்ட்டு வந்து இந்த பிரச்சாரத்தை, அதாவது உங்களுடன் ஸ்டாலின் அவர்கள் திட்டத்தை வந்து அதிமுக எதிர்க்க வேண்டிய காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மக்கள் நலன் தான் உங்களோட நோக்கம்னா அந்த திட்டத்தை நீங்கள் எதிர்க்க வேண்டியதில்லை. நான் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, மக்களோட வரி பணத்தில் முதல்வரோட பேர் அப்படின்னு போட்டு நடத்துறது வேறு, முதலமைச்சர் நிவாரண திட்டம் இல்லை முதலமைச்சர் பயன்பாட்டில் 46 திட்டங்களுக்கு வசதி வாய்ப்புகள், அதுக்கு ஏதோ ஒரு திட்டம் வைக்கலாம். ஆனால் ஸ்டாலின்ற நேம் இருக்குது பாருங்கள், அவங்க அதை வச்சு போகிறாங்க. அதை வச்சு போகிறப்போ ஓரளவுக்கு ரிலீஃப் கிடைக்குது அவங்களுக்கு. கோர்ட் வந்து ஒரு சில விஷயங்கள் செய்யலாம் செய்ய வேணாம்னு சொல்லுது. இவங்க அதை கேட்காம என்ன பண்ணுறாங்க, இன்னும் அப்பீல் மேலே போகும்போது தான் நீங்கள் சொன்ன அந்த விஷயம் வருது. 10 லட்சம் அபராதம் மட்டும் இது எதுக்கு நீங்கள் தலையிடுறீங்க கேட்குறீங்க, கோர்ட் வந்து ஒரு குட்டு வைத்திருக்கிறது. அப்போது அதிமுகவுக்கு வந்து அது ஒரு மேலே கோர்ட்டுக்கு போனதில் ஒரு சர்க்கிள் தான், அதில் வந்து மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் அவங்களுக்கு அதில் என்ன ஒரு விஷயம் வந்து கடந்து போயிட்டாங்கன்னா, திமுக உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் இதுவரையிலும் ஹிட்டு கிடையாது. இதுதான் நிதர்சனமான உண்மை. என்னன்னா, திமுக ஆட்சி 2 திட்டத்தில் தான் இன்றைக்கி வந்து அவங்களோட அந்த நம்பிக்கை கட்டமைப்பு திருப்பி வருவோன்றத யதார்த்தமான விஷயங்கள் பார்த்தா, ஒன்று கலைஞர் மகளிர் அந்த உதவி திட்டம் 1000 ரூபாவும், அப்புறம் அந்த இலவச பஸ்ஸு. இந்த இலவச பஸ் என்ன ஆகுதுன்னா, ஒரு சில இடத்துல கிராமங்களில் ஆண்கள் வந்து பெண்களுக்கு தான் அது இலவசமாக இருக்குது, எங்களுக்கு ஒன்றும் இல்லை, எங்களுக்கு கரண்ட்டு பில்லு, சொத்து வரி, தண்ணி வரி இதெல்லாம் ஏற்றிட்டீங்க, 10 காசு பேக்கெட்டில் நிற்க மாட்டேங்குது, வாழ்வாதார பிரச்சனையாக இருக்குது, விவசாய கூலிகளுக்கு வர வேண்டிய பணம் வரல, இந்த 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டம்லாம் வந்து வர்றதே இல்லை அப்படின்றது அந்த பிரச்சனை பிரதானமாக இருக்கும்போது இந்த ஃப்ரீ பஸ் வந்து கனெக்ட் ஆகலை. இன்னொன்று, இந்த 1000 ரூபாய் இந்த படிக்கிற பசங்களுக்கு கொடுத்தது, இந்த தாலிக்கு தங்கத்தை நிறுத்தினது, இதெல்லாமே வந்து பெண்கள்கிட்ட ஒரு சில பிரச்சனைகள் இருக்குது. இந்த 1000 ரூபாய் கொடுக்குறது நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, விஜய் அவர்களுக்கு ஓட்டு போடுவோம் அப்படின்ற மாதிரியும் ஒரு பேசுபொருள் இருக்குது. கூட்டி கழிச்சு பார்க்கும்போது இருக்கிற ஒரு பெரிய நல்ல ஸ்கீம்னு பார்த்தா அது. அப்படி இருக்கும்பொழுது இந்த மாதிரி உங்களுடன் ஸ்டாலின் சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்த ஸ்கீம் பற்றி பிரச்சனை கிடையாது, நல்ல ஸ்கீம். இதை இவங்க கொஞ்சம் முன்னாடியே எடுத்துகிட்டு வந்துடணும். பொதுவாக வந்து இந்த கடைசி வருஷம் இருக்குது பாருங்கள், அந்த நேரத்தில் வந்து நீங்கள் பெரிய மேஜர் ஸ்கீமை எதுவுமே வந்து நல்ல அட்மினிஸ்ட்ரேட்டர்ஸ் வச்சுக்க மாட்டாங்க. அதாவது நான் அட்மினிஸ்ட்ரேட்டர்னு இங்கே சொல்கிறது வந்து அதிகாரிகளை. ஸோ அதிகாரிகள் என்ன பண்ணிக்கணும்னா, இதை 3வது வருஷத்துலேயே கொண்டு வந்து, ஏன்னா ஒரு 10 மாதத்தில் வந்துட்டு எந்த அளவுக்கு நீங்கள் தள்ள முடியும்னு இருக்குது அதிகாரிகளை. ஏன்னா இன்னைக்கு நீங்கள் வேணால் அரசு அதிகாரிகள் போய் கேட்டு பாருங்கள், 100 பேர் இருந்தாங்கன்னா கடந்த தேர்தலில் இது ஒரு கணிப்புலேயே நமக்கு வந்தது. செக்ரட்டரியேட் அசோசியேஷனில் இருக்கிறவங்களாகட்டும், இல்லை டீச்சர்ஸ் அசோசியேஷன் ஆகட்டும், இல்லை காவல்துறையில் இருக்கிறவங்களாகட்டும், 100 பேர் இருந்தாங்கன்னா அதில் 70 பேர் திமுகவுக்கு ஓட்டு போட்டாங்க.
போன தேர்தலில். இந்த தேர்தல் நீங்கள் போய் கேட்டிங்கன்னா அவங்க கோவத்தை வந்து வெளிப்படையாக சொல்கிறாங்க. செவிலியர் ஆகட்டும், மருத்துவர்கள் ஆகட்டும், துப்புரவு தொழிலாளி ஆகட்டும், அதுவும் குறிப்பாக போக்குவரத்து துறை தொழிலாளி, இபி டிபார்ட்மெண்ட் கேட்கவே வேணாம். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, டிபார்ட்மெண்ட்டில் வந்துட்டு எல்லாத்தையும் ஏற்றிட்டாங்க, நாங்கள் போய் பப்ளிக் கிட்ட போய் பில்லு கட்டுறதுக்கோ இல்லை கரண்ட் பில் வந்து ஃபியூஸ் கேரியர் பிடுங்க போனால் எங்களுக்கும் அவங்களும் வாக்குவாதம் வருது, சண்டை வருது. நல்லா வந்து ஒரு 4-5 நாள் வெயிட் பண்ணுவாங்க. அன்னைக்கு கரண்ட் டியூ டேட்டு மிஸ் ஆகி போச்சுன்னா மறுநாள் காலையிலேயே எங்களுக்கு பிரிண்ட் அவுட் ஷீட் வந்துடுது. அந்த பிரிண்ட் அவுட் ஷீட்டை எடுத்துக்கிட்டு போயிட்டு நான் போய் வீடு வீடாக ஃபியூஸ் கேரியர் கட்டும்போது கிராம பகுதியிலலாம் இது பெரிய பிரச்சனையாகுது, இந்த அழுத்தம் ஜாஸ்தியாக இருக்குது. அதே மாதிரி இந்த மாநகராட்சி ஏரியாவில் இந்த தண்ணி வரி சொத்து வரியும் பார்த்தீங்கன்னா முன்னாடியெல்லாம் வந்து ஒரு 6 மாதம் 3 மாதம் பெண்டிங் ஆனால் கூட அவங்க சர்ச்சார்ஜை போட்டு இது பண்ண. இப்போ வந்து அரசாங்கத்தில் பணம் இல்லாத காரணத்தில் அந்த கெடுபிடி ஜாஸ்தியாக இருக்குது. உடனே கட்டு, ஃபோன் பண்ணுறது, கட்டிட்டு நீங்கள் கட்டலைன்னா வந்து நாங்கள் ட்ரைனேஜ் கனெக்ஷன் நிப்பாட்டிடுவோம். முன்னாடி வந்து எப்படின்னா ஒரு எங்க கட்டுங்க இல்லைன்னா அது வரி கூட வருங்க பார்த்துக்கோங்க அப்படின்ற மாதிரி ஒரு போக்கு போகும். இப்போ என்னன்னா உடனே கட்டுறியா இல்லை கட் பண்ணட்டா அப்படின்ற மாதிரி இருக்குது. அந்த அரசு அதிகாரிகளுக்கு அந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்து ரொம்ப தீவிரமாக இருக்குது. இது எல்லாமே வந்து அரசு அதிகாரிகள் ஊழியர்களுக்கு வந்து திமுக கூட அவங்க வந்து எப்பயுமே நெருக்கமாக இருப்பாங்க. அவங்கள அந்நியப்படுத்தியிருக்கு. ஒரு சைடு போராட்டம், ஒரு சைடு வந்து இந்த அரசாங்கம் வந்து வேலையை வந்து இன்னும் சுணக்கமாக செய்யணும், இன்னும் வரி வசூல்லாம் இன்னும் தீவிரமாக பண்ணணும் போது பொதுமக்கள் கிட்ட தான் போய் வாங்கணும். அவங்க எப்படி இருந்ததுன்னா கடந்த காலத்தில் வந்து பொதுமக்கள் கிட்ட ஒரு மாதிரி கொஞ்சம் ஃப்ரெண்ட்லியாக இருப்பாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் எப்போ லஞ்ச லாவண்யம் வரும்னா பிளான் அப்ரூவல், பில்டிங் டெமாலிஷனு, இல்லை நீங்கள் ஒரு தண்ணி புதுசாக ஒரு லைன் வாங்கணும், கனெக்ஷன் வேணும். இப்போ இதெல்லாம் புதுசு கிடையாது. நான் சொல்கிறது சேஃப்டி டெபாசிட்டு, மீட்ரு மாற்றுறது, இது மாதிரி விஷயத்துக்கே ஜாஸ்தி ஆச்சு. இது வந்து அரசு ஊழியர்களை தனிமைப்படுத்திருக்கு. அதாவது கோவத்தில் இருக்கிறாங்க அவங்க. இன்னொன்று பொதுவாக எல்லாருக்குமே ஓல்டு பென்ஷன் ஸ்கீம்ன்றது சொன்னாங்க, இன்னும் செய்யலை. அப்போ அந்த கோவம் அவங்களுக்கு இருக்குது. அந்த கோவத்தில் அவங்க இருக்கும்போது போயிட்டு உங்களுடன் ஸ்டாலின் 46 திட்டம், 46 திட்டத்தில் உங்களுக்கு பட்டா மாற்றி கொடுக்குறது, அதுக்கப்புறமா வந்து சிட்டா சில பிரச்சனைகள், இல்லை வீடு வந்து அப்ரூவல் ப்ராப்ளம் இருக்குது, இல்லை வந்து உங்களுக்கு வந்து நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட்டு, ஜாதி சர்டிஃபிகேட்டு, பர்த் சர்டிஃபிகேட்டு, இந்த மாதிரி இந்த பிரச்சனைகள் எதாக இருந்தாலும் இந்த முகாமில் வந்து நீங்கள் சரி செஞ்சுக்கலாம்னு சொல்லி சொல்கிறாங்க. அரசு அதிகாரியோட மனநிலை எப்படி இருக்குது? கோவத்தில் இருக்குது. யாருக்கு எதிராக கோவத்தில் இருக்குது? திமுக அரசுக்கு எதிராக. அவங்க யாரை நம்பினாங்க? உங்களை நம்பினாங்க. நீங்கள் அதை செய்யலை. அப்படி இருக்கும்போது ஒரு பெரிய திட்டத்தை நீங்கள் கொடுக்கும்போது அந்த ஸ்கீம் எப்படி சக்ஸஸ் ஆகும்? 2 இடத்துல நடத்திருக்கிறீங்க. கடலூரில் ஓரளவுக்கு சிறப்பாக பண்ணிடுற மாதிரி எனக்கு தகவல். இது 2-3 இடத்துல நடத்துறதை வச்சுட்டு ஹிட்டுன்னு சொல்கிறது வந்துட்டு மேபி I think chief மினிஸ்டருக்கு கொஞ்சம் தவறான தகவல்கள் போகுதுன்ற மாதிரி நான் புரிஞ்சுக்கிறேன். அதனால் இந்த ஸ்கீமெல்லாம் வந்து HIT-ஆ ஹிட் இல்லையான்றது தேர்தல் முடிவில் தான் தெரியும். இந்த ஸ்கீமை வந்து நல்ல திட்டம் முன்னாடியே ஆரம்பிச்சிருக்கணும், லேட்டாக ஆரம்பிச்சிருக்காங்க. இவங்க எதிர்பார்க்குற ரிசல்ட் வந்து, ஏன்னா தொழிலாளி இவங்க அரசு உத்தியோகம் பார்க்குறோம், அவங்க என்ன மனநிலையில் இருக்கிறாங்கன்றதை நம்ம பார்க்குறோம், அன்றாடம் போராட்டம். அப்படி இருக்கும்போது அவங்க இந்த அரசுக்கு நல்ல பேர் வரணும்னு சொல்லிட்டு எப்படி மனதார வேலை செய்வாங்கன்றதான் என்னோட குறைந்தபட்ச கேள்வி.
அதுவும் தேர்தல் நெருக்கம் அப்படின்றதுனால துப்புரவு பணியாளர்கள் தமிழ்நாட்டின் தலைநகர் சென்னையில் வந்து 10 நாளே கடந்து அந்த போராட்டம் நடந்துகிட்டு இருக்குது.
தேர்தல் நெருக்கத்தில்
இந்த போராட்டத்துக்கு பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் வந்து பார்த்து அவங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கிறதா இருக்குது. அண்மையில் சீமான் வந்து பார்த்துட்டு இந்த உள்ளாட்சித்துறைக்கு அமைச்சர் சேகர் பாபுவா அப்படின்னு கேள்வி கேட்கிறார். இந்து சமய அறநிலையத்துறையை நிர்வகிக்கிற அவருக்கு எதுக்கு இங்கே வேலை, அவர் ஏன் இங்கே தலையிடுறாரு அப்படின்ற கேள்வியை அவர் கேட்கிறார். உண்மையிலேயே அது சென்னைக்கான ஒரு அமைச்சராக இருக்கக்கூடியது, அது வட சென்னை பகுதியை சேர்ந்தவர் அப்படின்றதுனால அவர் அந்த தலையீடு இருக்குதா, இல்லை உள்ளாட்சித்துறை அமைச்சர் அதை கண்டுக்காமல் இருக்கிறாரு, இவரை வச்சு அதை மேனேஜ் பண்ணலாம் அப்படின்றதுக்காக அரசாங்கம் அப்படி நினைக்குதா, அது ஒரு கேள்வி இருக்குது. இன்னொரு பக்கம் இந்த போராட்டத்தில் இந்த துப்புரவு தொழிலாளர்கள் பேசக்கூடிய விஷயங்கள் பார்க்கும்போது ரொம்ப நீண்ட நெடிய அரசியல் அனுபவம் வாய்ந்த தலைவர்கள் போல பேசுகிறாங்க. அதில் இந்த உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தை கூட ஒருத்தர் ஒரு சட்டையர் மாதிரி கேட்குறாரு, உங்களோட ஸ்டாலின் சொன்னாங்க, நானும் தேடி பார்த்துட்டு இருக்கிறேன் காணா அப்படின்றார் இந்த போராட்டத்தில். இந்த அளவுக்கு அரசாங்கத்தின் மேல ஒரு எதிர்ப்பு, அதுவும் ஒரு துப்புரவு தூய்மை பணியாளர்கள் அப்படின்றது வந்து ஏதோ சென்னை மாநகரத்தில் ஒரு பகுதி அப்படின்றது மாதிரி எடுத்துட்டு போறதா சோசியல் மீடியாவில் பயங்கர வைரலாக போகுது இந்த பேட்டிகள் எல்லாம். இது பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துமா தமிழ்நாட்டில்?
இது வந்து ரொம்ப ஒரு முக்கியமான பிரச்சனை. இந்த பிரச்சனையோட ஆழம் தெரியாமல் அமைச்சர் பெருமக்கள் காலதாமதம் பண்ணுறாங்க. இதை வந்து 2 நாள் 3 நாளுக்கு மேலே விட்டுறக்கூடாது. ரிப்பன் பில்டிங்குன்றது வந்து ஒரு சென்னை மாநகராட்சியினுடைய தலைமையகம் ஒண்டி கிடையாது, அது சென்னையினுடைய ஒரு அடையாளம். ஒரு சென்னையினுடைய அடையாளத்துக்கு முன்னாடி அந்த வெள்ளை மாளிகை கீழே ஒரு 2000 தொழிலாளிகள், அதுவும் கார்பரேஷனில் வேலை செஞ்ச தொழிலாளிகள், அவங்களோட வாழ்வாதாரத்துக்கும் வேலை வாய்ப்புக்கும் வயிற்று பொழப்புக்கும் போராடுறாங்கன்னா முதல்ல அரசு வந்து வெட்கப்படணும், இந்த நிலைக்கு அவங்கள தள்ளி விட்டது யாருன்னு. ரெண்டாவது அதில் என்னென்னா, இது இன்னமும் பெரிய பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் நினைக்கிறாங்க. sekarbabu அவர்களால் இதை சரி செய்து விட முடியும்னு அவங்க நினைக்கிறாங்க, அதுவும் கிடையாது. மூன்றாவது இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா அரசாங்கத்தோட ஃபெயிலியர், குறிப்பாக காவல்துறையோட ஃபெயிலியர் கூட சொல்லலாம். இன்டெலிஜென்ஸ் வந்து கேதர் பண்ணியிருக்கணும். இந்த மாதிரி அண்ட்ரெஸ்ட் ரெடி ஆகுது, இந்த மாதிரி தொழிலாளிகள் வந்து எப்போ வேணால் போராட்டத்துக்கு உட்காரலாம் அப்படின்னும் போது அவங்க சொல்லியிருந்தாங்கன்னா கரெக்டாக அது போயிருந்ததுன்னா இந்த போராட்டத்தை தவிர்க்கிறது எப்படி? தவிர்க்கிறது எப்படின்னா நைட்டோட நைட்டாக போயிட்டு அவங்கள கைது செய்கிறது, ஜெயிலில் போகிறது அப்படி கிடையாது. கூப்பிட்டு அழைச்சி பேசி என்ன பிரச்சனை ஏது, ஒருவேளை எந்த ஊடகத்தில் குற்றச்சாட்டுலாம் வருது, அந்த குற்றச்சாட்டில் என்ன சொல்கிறாங்கன்னா கலெக்ஷன் பணம், கரப்ஷன் நிறைய, இது வந்து ஊழலுக்கு வேண்டி வழிவகுக்கிறதுக்கு வேண்டி பண்ணுறாங்கன்னா அந்த காசு வந்து தேவையே கிடையாது. அந்த 100 கோடியோ 200 கோடியோ 300 கோடியோ, ஏன்னா சம்டைம்ஸ் வந்து கோடிகளை வைத்து நீங்கள் வாக்குகள் வாங்க முடியாது. ஜனங்களுக்கு வந்து தெரிஞ்சு போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த காசு நீ வாங்கியிருக்கிறது என் வயிற்றுல அடிக்கிறது தான் தெரிஞ்சு போச்சுன்னா திருப்பி உங்களுக்கு ஓட்டு போடுறதுக்குன்றது பல வருஷம் ஆனாலும் வராது. பரந்தூர் விமான நிலையத்தில் அதிமுகக்கும் திமுகக்கும் ஓட்டு கிடையாது. இது எப்படி பத்திரிகையாளர் சொல்கிறேன்னா, வயிறெறிஞ்சு சாபம் விடுறாங்க மக்கள். அதே மாதிரி ஒரு நிலை இங்கே வயிறெறிஞ்சு சாபம் விடுறாங்க. அப்போ வயிறெறிஞ்சு சாபம் விடுற அளவுக்கு ஒரு கட்சி நடந்துக்குது, ஒரு ஆட்சி நடந்துக்குதுன்னா அந்த பிரச்சனைக்கு இன்னும் தீர்வு வந்து எட்டப்படலை. இது ஃபர்ஸ்ட் பார்வை. ரெண்டாவது, அவங்க தெளிவாக பேசுகிறாங்க அப்படின்னும் போது என்னன்னா, இந்த மக்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி அன்னாடகாசிகள், விளிம்பு நிலையில் இருக்கிறவங்க. நான் வந்து ரொம்ப ஒரு உணர்வுபூர்வமாக பேசணுன்னா, அவங்க கையெல்லாம் பார்த்துருக்கிறேன், காலில் சேத்து புண்ணு இருக்கும். அவங்க கூட உட்காந்து நான் பழகி இருக்கிறேன் ஒரு பத்திரிகையாளன்ற முறையில். ஏன்னா ரிப்பன் பில்டிங்கில் 13 வருஷம் கவர் பண்ணுவேன் நான். Corporation commissioner MP Vijayakumar, Rajesh Lakhani இருந்தாங்க, ககன்தீப் சிங் பேடி இருந்தாங்க, கார்த்திகேயன் இருந்தாங்க, இந்த மாதிரி சந்திரமோகன் இருந்தாங்க. இந்த மாதிரி லிஸ்ட்டு சொல்லிட்டே போக முடியும். மேயர் நான் தொழிலுக்கு வந்தப்போ தான் இவர் வந்து மேயராக ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறார். அப்போ வந்து நான் ட்ரைனியாக வந்து பார்க்குறேன் அதெல்லாம். அப்புறமா ஒரு டெப்டி சீஃப் மினிஸ்டராக எலவேட் ஆகிறாரு. அப்போது இருந்த மாநகராட்சியும் இன்னைக்கு இருக்கக்கூடிய மாநகராட்சியோட செயல்பாடுகள் பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமாக இருக்கும். நீங்கள் சென்னையினுடைய மேயர் எடுத்துங்க, ஹிஸ்ட்ரி எடுத்துக்கோங்க. முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சிறப்பு சேர்த்தார், பாலங்கள் கட்டி அதை சீரமைச்சார். அதுக்கப்புறமா வந்து masubramanian அவர்கள் நல்ல பேர் எடுத்தார். இன்னைக்கு மாசு அவர்களுக்கு அமைச்சராக அந்த அளவுக்கு பேர் இருக்குன்னு கேட்டால் இல்லை, பெரிய நன்மதிப்பெண் எடுக்க முடியல. ஆனால் மேயராக வந்து சென்னையில் வந்து ரொம்ப நல்ல பேர் எடுத்தார். ஆஹா, இது மாதிரி ஒரு மேயரா அப்படின்னு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா sadaiduraisamy அவர்கள் அம்மா உணவகம் ஆகட்டும், இல்லை வந்து அந்த கிளினிக்குகள் ஒரு சிலது மேம்படுத்தினதாகட்டும், இல்லை உணவு பழக்கங்களுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து அந்த ஃபுட் சேஃப்டி டிபார்ட்மெண்ட் வளர்த்தது. அதுக்கப்புறமா வந்து இந்த டெண்டர்லாம் வந்து ஓரளவுக்கு ஸ்ட்ரீம்லைன் பண்ணது அப்படின்னு. அதே மாதிரி மாசு அவர்கள் பார்த்தீங்கன்னா சாலையோரத்தில் இருக்க போஸ்டர் எல்லாம் எடுத்து ரிமூவ் பண்ணார்.
பார்க்கு
இவர் வந்து பார்க்குக்கெல்லாம் கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தார். அதாவது நீயா நானா நீயா நானா போட்டி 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 போட்டு மேயர் வந்து மந்திரிங்களை உள்ள விடாத ஒரு மாநகராட்சியாக இருந்தது. இன்னைக்கு ஐயா sekarbabu வந்தவொடனே என்ன ஆகி போச்சுன்னா, priya அவர்களை யார் பரிந்துரை பண்ணது? நான். வட சென்னையில் யார் பெரிய தலைக்கட்டு? நான். மாவட்ட செயலாளர் நான். போதா வரைக்கும் சிஎம்டியை வேற தூக்கி கையில் கொடுத்தாங்க. இவர் என்ன நினைக்கிறாருன்னா, சென்னை ஒட்டுமொத்த சென்னைக்கும் இவர் தான் வந்து மாவட்ட அமைச்சர் அப்படின்ற அந்த துணியில் தனக்கு எல்லளவும் சம்மந்தம் இல்லாத ஒரு விஷயத்தில் தேவையில்லாமல் நுழைஞ்சி பேசி அங்கே வர பத்திரிகையாளர்களை தரக்குறைவா அவனே இவனன்றது அவன் கேட்கட்டும் அப்படின்றது. இப்போ இவர் அவர் இவருன்னு பேசலாம், வாங்க போங்கன்னு பேசலாம், இது நாகரிகமான தமிழ். வட சென்னையில் வந்துட்டு ஒரு மாதிரி பழக்க வழக்கத்தில் கூட பேசுவாங்க. அப்படியே மாதிரி இப்போது பத்திரிகையாளர்கள் எத்தனை பேர் இருப்பாங்க? நூறு கணக்கில் இருக்கிறாங்க. அவங்களாமும் அவனே இவனே உனக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது, உனக்கெல்லாம் கேட்க முடியாது, இந்த ஒருமையில் அவங்கெல்லாம் பேச ஆரம்பித்தா என்ன நடக்கும்? கலைஞர் அவர்களிடமும் இதே பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தியிருக்காங்க. இதே ஜெயலலிதா அவர்கள்கிட்டையும் சசிகலா அவர்களிடம் ஊழல் குற்றச்சாட்டில் இருந்தப்போ கேள்வி கேட்டிருக்காங்க. இதே அக்கா கனிமொழி கிட்ட 2G பற்றி பேசியிருக்கிறாங்க. அப்போ என்ன மாதிரியான வார்த்தைகள் வந்துச்சு? இப்போ edappadi பழனிசாமி அவர்கள்கிட்ட கடுமையான கேள்விகள்லாம் கேட்டிருக்கிறாங்க. பிஜேபி கிட்ட நீங்கள் என்ன அடிமையாக இருக்கிறீங்களா, அது மாதிரியெல்லாம் கேள்வி கேட்டிருக்காங்க. ஒரு சில விஷயங்கள் எல்லாம் வந்துட்டு ஊழல் சம்பந்தமானதெல்லாம் கேள்வி கேட்டிருக்காங்க. யாருமே வந்து இந்த மாதிரி காலர் இப்படி ஒரு மாதிரி தூக்கி விட்டா மாதிரி இப்படி பார்க்கறது இப்படி பார்க்கறது, இது வந்து அண்ணாவால் பதப்படுத்தப்பட்ட ஒரு அரசியல் தானே திராவிட சித்தாந்தன்றது. அப்படி இருக்கும்போது ஏன் இப்படி இவர் நடந்துக்கிறாரு? அது முகம் சுளிக்கிற தன்மையை இப்போ இன்னைக்கு வைரலானது காரணமே அதுதான். ஒரு பாதி மக்கள் போராட்டம் பிரச்சனை உணர்வு, இன்னொரு பாதி அமைச்சரோட செயல்பாடு. இதை சீமான் அவர்கள் வந்து தோல் உரித்து எல்லாத்துக்கும் காட்சிப்படுத்தி காட்டிட்டார். எப்படி பேசுறாரு பாருங்க, எப்படி இருக்கு அணுகுமுறைன்னு. அதிமுக என்ன சொல்றாங்கன்னா, மனசாட்சி கை வச்சு சொல்லுங்க, அவங்க இன்னும் எதிர்கட்சியா சரியா செயல்படலை. சென்னையில் இவ்வளோ நாள் ஆகுது, சைடில் போறாங்க, மெயினில் போறாங்க. இந்நேரத்துக்கு அதிமுக வந்து அதை வந்து அவங்க பிரச்சனையாக எடுத்துக்க வேணாம். குறைந்தபட்சம் அந்த மக்கள் கிட்ட போய் ஒரு 4-5 முன்னாள் அமைச்சர்கள் போய் நிற்கலாம் இல்லையா? மேபி அவங்களும் வந்து ஆட்சிக்கு வந்தால் கான்ட்ராக்ட் நம்மளும் எடுக்கணும்னு நினைக்கிறாங்களா? அந்த எண்ணோட்டம் இருக்கான்றது எனக்கு தெரியல. இதில் வந்து மொத்தமாக வந்து எல்லாருமே வந்து அந்த மக்களுக்கு வந்து இன்னும் பொதுமக்கள் ஆதரவு இன்னும் அதிகமாக தரணும். இது நம்ம பேசிக்கிட்டு இருக்கும்போது கூட நீங்கள் கோடிட்டு காமிச்சிங்க, கொஞ்சம் விட்டால் இது ஜல்லிக்கட்டு அளவுக்கு போகிற அளவுக்கு ஒரு போராட்டமாக மாறுறதுக்கு சாத்தியக்கூறு இருக்குது. என்ன காரணம்னா இந்த மக்களோட அந்த தெளிவு, மக்களோட அந்த உறுதி, அது வந்து நம்மளே வந்து ஒரு சில நேரத்தில் மெய் சிலிர்க்க வைக்குது. ஆட்சியாளர்கள் சரியில்லைன்னும் பொழுது ஜல்லிக்கட்டு வந்து வரவே வராதுன்னு மத்திய அரசு மாநில அரசு சொல்லிச்சாங்க. அப்போ அதை வர வச்சது யாருன்னா இந்த போராட்டம், இந்த மக்கள், இந்த இளைஞர், அது வெற்றி. ஏன்னா எனக்கு ரிப்பன் பில்டிங்க்கு முன்னாடி நடக்கிற போராட்டங்கள் கடந்த காலத்தில் என்னெல்லாம் ஆயிருக்குன்றது நான் பார்த்துருக்கேன். ஒரு மேயர் டெப்டி மேயர் சரியில்லைன்னா மொத்த சிட்டி எப்படி காலியாகுன்றதையும் நான் பார்த்துருக்கேன். கடந்த காலத்தில் அதிமுக பண்ண ஒரு தப்பு, உள்ளாட்சிகளை வந்து சரியாக நடத்தாமல், உள்ளாட்சிகளுக்கு தேர்தல் வைக்காமல், எல்லா கவுன்சிலரும் கட்ட பஞ்சாயத்து பண்ணுவாங்க, கெட்ட பேர் வரும்ல. நீங்கள் நல்லவர்களை அடையாளம் காட்டி, இல்லாதப்பட்ட ஏழை பாழைகளோ இல்லை கட்சிக்காரர்களோ அடையாளம் காட்டி அவர்களை தேர்தல் நிறுத்தி அதில் கொஞ்சம் பேர் நின்று ஜெயிச்சிருந்தா சென்னையில் அதிமுக மொத்தமாக காலி, மொத்தமாக போயிடுச்சா வழிச்சுக்கிட்டு. ஏன் உள்ளாட்சியை சரியாக நடத்த பயந்துக்கிட்டு தேர்தல் நிற்காதது. இப்போ என்ன நடக்குதுன்னா உள்ளாட்சியில் பூரா திமுக, அந்த திமுக காரங்க பூரா என்ன பண்ணுறாங்க, போய் பாக்ஸிங் போடுறான் கடையில் சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் கொடுக்கலனா. அதுக்கப்புறமா என்ன பண்ணுறான், எங்கே வீடு கட்டினாலும் நோட்டீஸ் கொடுக்குறது, மிரட்டுறது, உருட்டுறது, ஃபோனில் திட்டுறது. லேடி கவுன்சிலர்னு பேர், அதுக்கு என்ன பேர் சொன்னாங்கன்னா பெண்களுக்கு முக்கியத்துவம் 50% விழுக்காடு. ஆனால் நீங்கள் சொல்லுங்கள், பெண் கவுன்சிலர்கள் அவங்களா கவுன்சிலர் வேலை பார்க்குறாங்க? பாதி நேரம் அண்ணன், கணவர், மாமனார், அப்புறம் மச்சான், தம்பி, இவங்கெல்லாம் தான் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இதுவா பெண் முன்னுரிமை? இப்படி ஒரு ரிசர்வேஷன்னு நீங்கள் சொன்னீங்க, சொல்லும்போது பாருங்க அழகாக இருக்குது, பெண்களுக்கு 50% இட ஒதுக்கீடு. ஆனால் பெண்கள் தான் அந்த சீட்ல இருந்து பண்ணுறாங்க. உதாரணத்துக்கு மேயர், chennaimayor, நான் முன்னாடி அழகாக கோடிட்டு காட்டினேன். ஸ்டாலின் அவர்களால் சென்னை என்ன பலன் அடைஞ்சது, sadaiduraisamy அவர்களால் என்ன பலன் அடைஞ்சது, மாசுவால. இன்னைக்கு மேயர் priya வால் சென்னைக்கு என்ன பயன் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா கஷ்டம். இன்னைக்கு எல்லாருமே கேட்குறாங்க, மேயர் யார், sekarbabu வா priya வா? மேயர் யார், sekarbabu வா priya வா? இந்த அவை சொல் சென்னை தந்தைக்கு, மாநகர தந்தைக்கு தேவையில்லை. ஆனால் அது ஒரு ப்ரெஸ்டீஜியஸ் போஸ்ட். நீங்கள் வந்து சமூக நீதிக்குன்னு சொல்லி கொடுத்துட்டு வேற யாருன்னா கொடுத்துருக்கலாம் போல, அந்த மாதிரி இப்போ தோணுது. மேயர் ரிப்பன் பில்டிங்னா மேயர் தான். City is governed by mayor. உங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்கிறேன். முதலமைச்சருக்கும் karetethiyagarajan deputy mayor, mayor incharge பிரச்சனை ஆகுது. சட்டமன்றத்தை கூட்ட சொல்லி, கூட்டலைன்னா அது டே லேப்ஸ் ஆகும்னு சொல்லிட்டு அன்னைக்கு கார்பரேஷன் கமிஷனர் இருக்கிற விஜயகுமாருக்கு ப்ரெஷர் கவர்மெண்ட்லேருந்து, அதிமுக கவர்மெண்ட்லேருந்து அவங்க கூட்டத்தை தொடங்குங்க, மன்ற கூட்டத்தை தொடங்குங்கன்னு சொல்கிறாங்க. அவர் இப்போ எங்கே இருக்காருன்னு தெரில, மேயர் தலைமறைவாக இருக்காரு. அப்போது கடிதம் எழுதுறாரு, சென்னை மாநகரத்துக்கு நான் தான் மேயரு, துணை மேயர் இன்சார்ஜ் ஆஃப் மேயர், என்ன மீறி கூட்டமோ இல்லை அங்கே வந்து ரெசல்யூஷனோ எதுவும் பாஸ் பண்ணக்கூடாது, மீறி பாஸ் பண்ணால் சட்டப்படி நடவடிக்கை எடுப்பேன்னு சொல்கிறாப்புல. பொலிட்டிக்கலி karetethiyagarajan வந்து நான் தான் மேயரு, நீ முதலமைச்சராரு, அதுவாரு இதுவாரு அப்படின்னு சொல்லி சேலஞ்ச் பண்றாரு. அந்த மாதிரி ஒரு பதவியை இன்னைக்கு ஒரு அமைச்சர் போறாரு, கூடவே போறாங்க, அமைச்சர் போறாரு, இந்த சைடு போறாங்க, அப்படி சைடில் போற மாதிரி ஆக்கி விட்டாங்க ஒரு பதவியை. பதவியினுடைய முக்கியத்துவம் தெரியாம அதை பண்ணதனுடைய நீட்சியாக இதெல்லாம். ஒரு நல்ல மேயராக இருந்தால் கூப்பிட்டு பேசும்போது, பா அம்மா சொல்லிட்டாங்கப்பா, நம்ம செய்யும்பா நமக்கு, அக்கா உன்னை தான்க்கா நம்புறாங்கக்கா, போகிறாங்கக்கா, நான் போகிறேன். அப்படி இப்போ ஈரோடுல போராட்டங்கள்லாம் நடக்கும். முத்துசாமின்னு சொல்லிட்டு அமைச்சர் இருக்கிறார். அவர் ஒரு போராட்டத்துக்கு போய் அவர் போக்குவரத்து தொழிலாளியோ இல்லை எந்த தொழிலாளி நின்று பேசினார்னா ஒரு நாள் ரெண்டு நாள் அந்த பஞ்சாயத்தை முடிச்சு கொடுத்துட்டு ஜூஸை குடிச்சிட்டு வெற்றி அப்படின்ட்டு வருவார். இது ஒரு தலைமை பண்பு. அந்த மாதிரி தலைமை பண்பு இன்னைக்கு சென்னையில் இருக்கிற திமுக அமைச்சர்களுக்கு இருக்குது அப்படின்னா வட சென்னையில் இல்லை, மத்திய சென்னையில் இல்லை, தென் சென்னையில் மாசு அவர்களுக்கு இன்னும் அந்த மாதிரி பெரிய பிரச்சனைகள் வந்துச்சு. அவருக்கும் செவிலியர் போராட்டம், மருத்துவர் போராட்டம்லாம் வந்தது. பட் இந்த அளவுக்கு பூதாகரமாக அவர் அளவுக்கு ஒரு உடலை அதை கூப்பிட்டுக்கிட்டு பேசி கீசி டாக்டருங்களை வச்சு சரி செஞ்சு திருப்பி வந்து பணிக்கு வந்து கொண்டு போயிட்டார். இந்த பிரச்சனையை வந்து இழுத்து இது பெருசாயிடுச்சு.
நன்றிங்க சார்.
நன்றி.